அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் இப்போ நம்ம பார்க்க போற மிக முக்கியமான ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது செப்டம்பர் இருபதாம் தேதிக்கு பிறகு மகாலய பட்சத்தினுடைய பதினைந்து நாட்களில் ஏற்பட போகிற கிரகநிலை கிரக மாற்றங்களை பொறுத்து அடுத்து வரக்கூடிய நாட்களானது கடகராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்டதாக இருக்க போகிறது, இந்த மகாலய பட்ச நாட்கள்ல அவங்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும், அது மட்டும் இல்லாம இந்த மகாலய பட்சமானது எப்பொழுது ஆரம்பிக்கிறது, இதனை பத்தின பல முக்கியமான தகவலை தான் இந்த பதிவுல நம்ம இப்ப பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். எனவே பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம நீங்க இப்பதான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மகாலய பட்சம் என்பது பதினைந்து நாட்கள் கொண்ட கால அளவாகும். புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை திதியில் துவங்கி அமாவாசை வரையிலான பதினைந்து நாட்கள் மகாலய பட்ச காலமாகும். மகாலய பட்சத்தின் நிறைவாக வரக்கூடிய அமாவாசைக்கு மகாலய அமாவாசை என்று பெயர். மற்ற மாதங்களில் வரக்கூடிய அமாவாசையில் பித்ரு தர்ப்பணம் கொடுத்தால் அது யாருடைய பெயரை சொல்லி கொடுக்கிறார்களோ அவர்களை மட்டுமே போய் சேரும். மகாலய பட்சத்தின் பதினைந்து நாட்களும் திதி கொடுத்து தர்ப்பணம் கொடுக்கலாம், தானங்கள் வழங்கலாம். இந்த பதினைந்து நாட்களும் நாம் கொடுக்கும் தர்ப்பணங்கள் நம்முடைய பல தலைமுறை முன்னோர்களை சென்றடையும். இதனால் எவர் ஒருவர் மனக்குறையுடன் இருந்து இருந்தாலும் அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்து நற்கதி அடையும். மேலும் இந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய பகவான் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறார். சூரியனின் அமைப்பு அவருடன் புதன் சேர்ந்து புத ஆதித்ய யோகத்தையும் உருவாக்குகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த மகாலய பட்ச காலகட்டத்தில் கடகராசிக்காரர்களுக்கு பல முக்கியமான மாற்றங்கள் ஏற்பட போகிறது. அதாவது உங்கள் ராசிக்கு பயணங்கள், புதிய தொடர்புகள் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதில் ஆர்வம் அதிகமாக இருக்கும். புதிய நண்பர்கள் மற்றும் பிள்ளைகளுடன் கருத்து வேறுபாடு ஏற்படலாம். உங்களின் மரியாதை குறையவும் வாய்ப்பிருக்கிறது. வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். நீண்ட நாட்களாக வராத பணம் உங்கள் கைக்கு வந்து சேரும். எதிர்பார்த்த சேமிப்பையும் செய்வீர்கள். மன மகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வேலையில் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். புதிய முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் இருக்கும் வேலையை தக்க வைத்துக் கொள்ள முடியும். தொழிலில் அமோகமான வளர்ச்சி பெறலாம். உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கிறார். இது அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் என்றாலும் சனி பகவான் வக்ர இயக்கத்தில் இருப்பதால் பெரிய அளவில் பாதிப்பு எதுவும் ஏற்படாது. இருப்பினும் சேமிப்புகள் குறையலாம். திடீர் இடமாற்றம், உத்தியோக மாற்றம் வரலாம். சனிக்கிழமை தோறும் விரதம் இருந்து சனி பகவானை வழிபட்டால் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமையும். கும்பராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ர இயக்கத்தில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஏழு எட்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சனி.
அஷ்டம அதிபதியான அவர் வக்ரம் பெறுவதால் அதன் கடுமை குறையும். அதே நேரம் சப்தம அதிபதியாகவும் சனி இருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் அடிக்கடி தலை தூக்கலாம். நிழல் போல கடன் சுமையும் குறையும். எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. திடீர் உடல்நலக் குறைவால் அவதிப்படவும் நேரிடலாம். தொழில் பங்குதாரர்கள் விலகுவதாக சொல்லி அச்சுறுத்துவார்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் திறமைக்குரிய அங்கீகாரத்தையும் வழங்க மாட்டார்கள். எதிரிகளின் பலம் அதிகரிக்கும் இந்த நேரத்தில் உங்கள் முன்னேற்றத்தை பற்றி மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். புரட்டாசி மூன்றாம் தேதி கன்னி ராசியில் புதன் உச்சம் பெறுகிறார். அவர் உங்கள் ராசிக்கு மூன்று பனிரெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர். சகாயஸ்தான அதிபதியான புதன் உச்சம் பெறுவது நல்ல நேரம்தான். இருந்தாலும் விரை அதிபதியாக புதன் இருப்பதால் எதிர்பார்த்த விரயங்கள் வந்து சேரலாம். இது போன்ற காலகட்டத்தில் இல்லத்திற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவது, இடம் பூமி வாங்குவது, கட்டிய மனை பழுது பார்ப்பது, கல்யாண காரியங்களை முடிப்பது போன்ற சுப விரயங்களையும் மேற்கொள்ளுங்கள். புரட்டாசி மூன்றாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசி துலாம் ராசிக்கு சுக்கிரன் செல்கிறார். அது சுக்கிரனுக்கு சொந்த வீடாகும். உங்கள் ராசிக்கு நான்கு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் சுகஸ்தானத்தில் பலம் பெற்று இருக்கும் பொழுது நல்ல காரியங்கள் பலவும் இல்லத்தில் நடைபெறும். தாய் வழி ஆதரவு திருப்தி கொடுக்கும். பாக பிரிவினைகள், பஞ்சாயத்துக்கள் சாதகமாக அமையும். பக்கபலமாக இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் பண தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பார்கள். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கிறது. உத்தியோகத்தில் பணி நிரந்தரம் பற்றிய தகவலும் கிடைக்கும். புரட்டாசி இருபதாம் தேதிக்கு பிறகு துலாம் ராசிக்கு புதன் செல்கிறார். அவர் அங்குள்ள சுக்கிரனோடு இணைந்து புத சுக்கிர யோகத்தையும் உருவாக்குகிறார். உங்கள் ராசிக்கு சகாயஸ்தான அதிபதியான புதன் பலம் பெறும் இந்த நேரத்தில் தொட்ட காரியங்களில் எல்லாம் வெற்றி கிடைக்கும். தொல்லைகள் அனைத்தும் விலகி செல்லும். தடைப்பட்ட காரியல் காரியங்கள் ஒவ்வொன்றாக நடைபெறும். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் உங்கள் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள். வரவேண்டிய பாக்கிகளும் வசூலாகும். தொழில் போட்டிகளும் அகலும். ஒரு சிலருக்கு எதிர்பார்த்தபடியே இடமாற்றமும் கிடைக்கலாம். பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புகழ் அதிகரிக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உயர் அதிகாரிகளின் பாராட்டுகளை பெறுவார்கள். மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். பெண்களுக்கு தங்கள் பெயரிலேயே சொத்துக்கள் வாங்கும் யோகம் இருக்கிறது. குடும்ப சுகமையும் அதிகரிக்கலாம். அடுத்ததாக பாதம் நான்கு புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரம் முன்னேற்றம் அடையும். லாபம் அதிகரிக்கும். உங்கள் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு நிறைவேற ஆரம்பிக்கும். நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகள் வெற்றியாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கு உயரும். சமூகத்தில் உங்கள் அந்தஸ்து மேம்படும். தெய்வ அருளால் உங்கள் வாழ்க்கை வளமாகும். பிள்ளைகளால் ஆதாயம் உண்டாகும். கௌரவம், பெருமை என்ற நிலையும் ஏற்படும். பூர்வீக சொத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். திருமண வயதினர்களுக்கு வரன் வரும். பிரிந்து சென்ற நண்பர்களும் தேடி வந்து உதவி செய்யக்கூடிய நிலையும் உருவாகும். புதனின் சஞ்சாரம் சிறப்பாக இருப்பதால் மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேரும். கடனாக கேட்ட பணமும் திரும்ப கிடைக்கும். வரவு பல வகையிலும் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். நெருக்கடி விலகும். கணவன் மனைவிக்கு இடையே ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரலாம். பதவி உயர்வில் இருந்த தடை விலகும். எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ள வேண்டியதாக இருக்கும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு யோகமான மாதம். முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சூரியன் கேதுவினால் நீங்கள் மேற்கொள்ளும் வேலை லாபத்தில் முடிவடையும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனை விலகும். அரசு வழியில் எதிர்பார்த்த அனுமதியும் கிடைக்கும். இத்தனை நாட்களாக தடைப்பட்டு வந்த வேலை சட்டென்று நடைபெறும். தொழில் தொடங்குவதற்காக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகலாம். வழக்கு விவகாரம் முடிவுக்கு வரும். ஒரு சிலருக்கு லாபம் கிடைக்கும். லாப குருவால் உங்களுடைய உங்களுக்கு தேவையான வருவாயும் வரும். தொழில் வியாபாரம் லாபத்தை நோக்கி செல்லும். இருந்தாலும் விரயஸ்தானத்தில் ஜீவன் அதிபதி செவ்வாய் சஞ்சரிப்பதால் வரவு செலவுகளில் கவனமாக இருப்பது நல்லது. புதியனவற்றில் முதலீடு செய்வதற்கு முன்பு நன்றாக தெரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. ஏற்றுமதி இறக்குமதி வியாபாரம் செய்பவர்கள் ஒவ்வொன்றையும் தங்கள் நேரடி பார்வையில் செய்வது அவசியம். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி ஒவ்வொன்றாக விலக ஆரம்பிக்கும். தம்பதிகளுக்குள் ஒற்றுமை உண்டாகும். மேலும் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகலாம். சுக்கிரனின் சஞ்சார நிலைகளும் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் எதிர்பார்த்த வரவு வரும். பொன் பொருள் சேரும். மாணவர்களுக்கு படிப்பில் ஏற்பட்ட தடையும் விலகும். அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு உங்கள் நட்சத்திரநாதன் புதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த முன்னேற்றத்தை உங்களால் அடைய முடியும். கேட்ட பணம் கைக்கு வரும். புதிய சொத்து வாங்கும் முயற்சியும் நிறைவேறும். ஒரு சிலருக்கு வீடு கட்டும் வேலையில் இறங்குவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் அக்கறை அதிகரிக்கும். தொழிலில் இருந்த தடை விலகும். உற்பத்தி அதிகரிக்கும். பணியாளர்களுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்கள். குரு சூரியன் கேதுவால் உங்கள் கனவுகள் எல்லாம் நிறைவேறும். நினைத்த வேலைகளை நினைத்தபடி நடத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு அமையும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை அதிகரிக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிலை உயரும். கோரிக்கைகள் வெற்றியாகும். எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். அரசு வேலைகள் தடைப்பட்டு வந்த வேலை இந்த காலத்தில் நிறைவேறும். வழக்கு விவகாரம் உங்களுக்கு சாதகமாகலாம். குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து இருப்பவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கும். திருமணத்திற்காக மேற்கொண்ட முயற்சி வெற்றியாகும். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். செய்து வரக்கூடிய தொழிலில் முன்னேற்றம் அடையும். வருமானமும் உயரும்.
மகாலய என்றால் ஒன்றாக கூடி வருதல் என்று பொருள். நம்முடைய முன்னோர்கள் அனைவரும் ஒன்றாக திரண்டு பூமிக்கு வந்து நம்மளுடைய பூஜைகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்கக்கூடிய காலம்தான் மகாலய பட்ச காலம். முன்னோர்களுக்கு செய்யப்படும் வழிபாட்டில் நாள் கணக்கு என்பது மிகவும் முக்கியது. அதனாலேயே மகாலய பட்சம் பதினைந்து நாட்கள் கொண்ட விரத காலமாகும். இந்த ஆண்டு இந்த மகாலய பட்சம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி துவங்கி அக்டோபர் ஒன்றாம் தேதி வரையும் இருக்கிறது. மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல சுவாரஸ்யமான கணிப்புகளை நீங்க தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank.